namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மீட்பு குழு என்று o panneerselvam அவர்கள் தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் சென்று கொண்டிருக்கிறார். அப்போ சென்னையில் திருவள்ளூர்லேருந்து வட சென்னை, தென் சென்னை மற்றும் கோயம்புத்தூர், சேலம், திருப்பூர், கிருஷ்ணகிரி, ஈரோடு போன்ற பல்வேறு மாவட்டங்களை முடித்துவிட்டு தேனி மாவட்டம் போயிருக்காரு, விருதுநகர் போயிருக்காரு, திருச்சி போயிருக்காரு. பல்வேறு மாவட்டங்களில் நல்ல வரவேற்பு இருக்குது. நம்ம வந்து அவர் ஒரு மூன்று முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறார். அவரை வந்து நம்ம குறைத்து மதிப்பிட முடியாது. அவருக்கு மக்கள் மத்தியில் ஒரு அனுதாபம் ஏற்பட்டு இருக்கிறது. நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டங்களையும் சொன்னோம், அதுக்கு பின்னாடியும் நம்ம சொன்னோம், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இல்லை என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வரும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இல்லை என்றால் உதயநிதியோ இன்பநிதி கூட ஆட்சிக்கு வரக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். ஏன்னா ஓட்டுக்கள் பிரிகிற பொழுது இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருபது சதவீத ஓட்டே இருக்கட்டுமே. ஆனால் இதில் என்ன ஒரு வேடிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, இருபது சதவீத ஓட்டு வங்கி இருக்கக்கூடிய பதினஞ்சு பதினெட்டுலேருந்து இருபது சதவீத ஓட்டு வங்கி இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணிக்கு போவதற்கு அச்சப்படுகிறார்கள். காரணம் என்னன்னா, மேலே வந்து பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒரு திமிங்கலம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது என்ன அப்படியே தூக்கி விழுங்கிறதா? ஜான் பாண்டியனோ கிருஷ்ணசாமியோ பாஜகவுக்காக வேண்டி அச்சப்படுறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எடுபடுது. அதே வேளையில இந்த இருபது சதவீத ஓட்டு மட்டுமே போதுமா? ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி இன்னும் சில கட்சிகள்லாம் வந்தாலும் கூட பெரிய அளவுக்கு எங்கள்கிட்ட உங்கள்கிட்ட ஓட்டு வங்கி கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் ரெண்டு சதவீத ஓட்டு. இவருடைய சமுதாயம் சார்ந்த ஓட்டுகள் எல்லாம் எங்கே போகுது? திமுகவுக்கு போகுது, மற்றபடி அதிமுகவுக்கு போகுது. அப்போ சமுதாய சார்ந்த ஓட்டுகள் ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி கிட்ட பெரிய அளவுக்கு இருக்கா இல்லையாங்கிறது அது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. நம்ம அவங்களையும் குறைச்சி மதிப்பிடலை. அதே வேளையில தென்காசி மாவட்டத்தில் தென்பகுதியில் சாதிய கலவரத்தை வந்து கிருஷ்ணசாமி ஏற்படுத்துறாருங்கிறதுனால முக்குலத்தோர் சமுதாய மக்கள் வந்து கிருஷ்ணசாமி மேலே கொஞ்சம் பெரிய அளவுக்கு வெறுப்பில் இருக்காங்க அப்படிங்கிற சொல்றது. அதில் உள்ளே போய் பார்த்தோம்னா அது வேற மாதிரி இருக்கும். அது சாதி அரசியல், அதுக்குள்ளே நம்ம ரொம்ப போக விரும்பலை. அதே வேளையில் இருபது சதவீதம் இருக்கக்கூடிய பதினெட்டுலேருந்து பதினஞ்சுக்கு மேலே இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த கட்சியில் கூட்டணி வைக்கிறதுக்கு இந்த கட்சிகள்லாம் பயப்படுது, அச்சப்படுதுன்னா அதுக்கான காரணம் இது ஒன்றும் சட்டமன்ற தேர்தல் கிடையாது, நாடாளுமன்ற தேர்தல். நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம வந்து பாஜக கூட கூட்டணி வச்சோம்னா நாளைக்கு ஜெயிச்சாங்கன்னா ஒரு எம்பி, மாநிலங்களவை எம்பி கொடுப்பாங்க. தோத்துட்டா கூட கிருஷ்ணசாமிக்கும் ஜான் பாண்டியனுக்கும் அதுதான் ஒரு எண்ணங்கள் இருக்குது. அதே போல் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அப்படி தான் இருக்குது, ஸ்ரீதர் வாண்டையாருக்கும் அப்படி தான் இருக்குது. சூழ்நிலை உள்ள உள்ள அரசியல் நிலவரம் அதுதான். நம்ம வந்து ஓபிஎஸ்க்கு ஆதரவோ இபிஎஸ்க்கு ஆதரவோ நம்ம பேசலை. உண்மை நிலை என்னன்னா, ஒருவேளை நாளைக்கு பாஜக வந்து மத்தியில் ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா அந்த இடத்துல நமக்கு ஒரு மாநிலங்களவை எம்பி வாங்கிக்கலாம். மத்தியில் ஏதாவது ஒரு ரயில்வே வேலையோ ஏதோ ஒரு அஞ்சல் துறையில் வேலையோ ஏதோ ஒன்று நம்ம காரியம் சாதிச்சுக்கலாம்.
அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலாக இருந்தால் நிச்சயமாக ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி எல்லாம் வந்து அந்த பக்கம் தான் போவாங்க, அதிமுகவுக்கு தான் போவாங்க. ஆனாலும் கூட அதுக்குள்ளார பாரதிய ஜனதா கட்சி இந்த எம்பி தேர்தல் முடிஞ்ச பிறகு எடப்பாடிக்கு ஏதாவது சிக்கலை கொடுப்பாங்கன்னா, எடப்பாடிக்கு ஆதரவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலர்கள் எல்லாமே ஆதரவாக இருக்காங்களான்னா அதுதான் இங்கே கொஞ்சம் கசப்பான விஷயங்கள், பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கிறது. ஏன்னா ஜெயக்குமார் வந்து ஓ பன்னீர்செல்வத்தை பேசுகிற அளவுக்கு சி வி சண்முகம் பேசலை, சி வி சண்முகம் பேசுகிற அளவுக்கு கே பி முனுசாமி பேசலை, கே பி முனுசாமி பேசுகிற அளவுக்கு செங்கோட்டையன் பேசலை, தம்பிதுரை பேசலை, வேலுமணி பேசலை. அப்போ இவர்கள் எல்லாம் வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாக இருக்காங்கன்னா அப்படியும் கிடையாது. அதுக்கான காரணம் என்னன்னா அந்தந்த மாவட்டத்தில் மாவட்ட வாரியாக இப்போ வந்து பெரம்பலூர்லேருந்து தஞ்சாவூர்லேருந்து பல்வேறு மாவட்டங்களில் மாவட்ட செயலாளர்கள் நூறு சதவீதம் ஃபில்டர் பண்ணி அப்படியே எடப்பாடியோட உண்மையான விசுவாசியாக இருக்கணும். ஜெயலலிதா விசுவாசியாக இருக்கக்கூடாது, எம்ஜிஆர் விசுவாசியாக இருக்கக்கூடாது, ஓ பன்னீர்செல்வத்துக்கு விசுவாசியாகவும் ஒரு சதவீதம் கூட இருக்கக்கூடாது, அம்மையார் சசிகலாவோட விசுவாசியாக கூட ஒரு அஞ்சு சதவீதமோ ரெண்டு சதவீத விசுவாசியாக இருக்கக்கூடாது. முழுக்க முழுக்க எடப்பாடியார் எடப்பாடியார் புரட்சி தமிழர். யார்? காலில் புண்ணு இருக்குது, காலில் வீக்கம் இருக்குது, நான் கொடநாடு கேஸு கலக்கம் வர முடியாது, ராமர் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வர முடியாது, யார் வேணாலும் போகலாம், நான் வரல அப்படிங்கிறார் இல்லையா? இந்த நடிப்பு அரசியலெல்லாம் இஸ்லாமிய பெருமக்களும் கிறிஸ்த கிறிஸ்தவ பெருமக்களும் புரிந்து கொண்டாளா என்றால் அது கேள்விக்குறி தான். ஆனாலும் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருபது சதவீத ஓட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி என்பது வேறு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது வேறு. இவர் அம்மையார் sasikala அவர்கள் மூலமாக பதவியேற்று வர்றார். o panneerselvam ஜெயலலிதா மூலியமாகவும் அம்மையார் sasikala மூலமாக அது முதலமைச்சராக வந்தார். அப்படிங்கிற பொழுது மக்கள் மத்தியில் கொஞ்சம் ஓ பன்னீர்செல்வத்துக்கு செல்வாக்கு இருக்கு என்பதை மறுக்க முடியாது. இவர் துணை முதல்வராக இருந்தபோது பத்து செயற்குழு உறுப்பினர், நூறு செயற்குழு உறுப்பினர், முந்நூறு செயற்குழு உறுப்பினர், நாலில் ஒரு பகுதி செயற்குழு உறுப்பினர்கள் வந்து இவர் தக்க வச்சிருந்தாருன்னா நேரம் கட்சி இவர் பக்கம் வந்திருக்கும். அதை கோட்டை விட்டு விட்டார். நான் வாழை விட்டுவிட்டு தும்ப பிடிச்ச கதையா இங்கே வந்து o panneerselvam பெரிய அளவுக்கு அஜாக்கிரதையாக இருந்து விட்டார். நேரத்தில் கையை விட்டு காசும் எடுத்து செலவு பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் கூட ஒரு அனுதாபங்கள் இருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்டி கூட கட்ட முடியலையா பாரியா அவரு அவர் ரெண்டாவது காரில் கொடி கூட கட்ட முடியலையா? அவர் நினச்சா கொடி கட்டலாம், வேட்டி கட்டலாம். நீதிமன்றம் வந்து வேட்டியை உருவ போகிறதில்ல, கார் கண்ணாடியில் வந்து காரில் இருக்கக்கூடிய கொடியை வந்து உருவ போகிறதில்ல. அம்மையார் sasikala பெங்களூர்லேருந்து வரும்போது ஜெயக்குமார் தூண்டுதல் மூலமாக அங்கே வந்து வெடிகுண்டு இருக்குது, அது இருக்குன்னு போய் கேஸ் போட சொல்லி என்னென்னமோ பண்ணாங்களே சி வி சண்முகத்தோட. அந்த வேலை இது கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய o panneerselvam அவர் வந்து வேட்டி கட்டலாம், கொடி கட்டலாம், மாற்று கருத்தே இல்லை. நீதிமன்றமோ காவல்துறையோ வந்து பெரிய குளத்தில் இருக்க எஸ் இன்ஸ்பெக்டர் வந்து o panneerselvam அவர்களே நீங்கள் வந்து வேட்டி கட்டியிருக்கீங்களா, காரில் கொடி கட்டியிருக்கீங்களா, கட்டக்கூடாது அப்படின்லாம் சொல்ல போகிறாங்களா? கிடையாது. மக்கள் மத்தியில் ஒரு சிம்பத்தி, ஒரு மக்கள் மத்தியில் ஒரு அனுதாபம் வர வேண்டும் என்பதற்காக கொடி முதற் கொண்டு எதையுமே பயன்படுத்தாமல் இருக்காங்க. அப்போ மக்கள் மத்தியில் அனுதாபம் வந்துருச்சான்னா, இவர் என்னங்க துணை முதலமைச்சராக இருந்த காலகட்டத்திலலாம் கோட்டை விட்டுட்டு இப்போ வந்து கொடி கட்டலை வேட்டி கட்டலைங்கிற மக்கள் மத்தியில் அனுதாபத்தை ஏற்படுத்துறாரு. அதே நேரத்தில் தேர்தல்னு வரும்பொழுது இவர் இவர் சார்ந்த அவர்கள் வந்து எந்த சின்னத்தில் ஓட்டி போடுவாங்க, எந்த சின்னத்தில் நிற்க போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி புரிகிறது. அதாவது இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ளார, இந்த ஜனவரிக்குள்ளார இதுக்கு ஒரு தீர்ப்பு, இதுக்கு ஒரு ஒன்று சேர்ந்தா மட்டும்தான் அது சாத்தியப்பட்டு வரும். இல்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சி முக்குலத்தோர் ஓட்டுகளை பெறுவதற்கு முயற்சிக்கும். முக்குலத்தோர் இன மக்கள் மிக கவனமாக இருந்து இந்த தேர்தலில் எப்படி இவங்க சிந்திக்க போறாங்க. இந்த அதிமுகவினுடைய பிளவுக்கு அம்மையார் sasikala அதிமுகவுக்குள்ள வராது, o panneerselvam அதிமுகவுக்குள்ள முக்கிய பொறுப்புக்கு போக முடியாது, இதுக்கெல்லாம் காரணம் வந்து பாரதிய ஜனதா கட்சி தான் அப்படிங்கிறத உணர்ந்து அவர்கள் வந்து திமுகவுக்கு ஓட்டு போட போறாங்களா அப்படிங்கிற இரண்டு விதமான கேள்வி இருக்கு. அதே நேரத்தில் ttv தினகரன் அவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கான்னா தேனி மாவட்டத்தில் வந்து அங்கே தென் மாவட்டங்களில் ஓரளவு, அதாவது எடப்பாடி மீது உள்ள வெறுப்பின் காரணமாக ஓ ttv தினகரனுக்கு மக்கள் செல்வாக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எங்கள் மக்கள் செல்வருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கு, உளராதே என்றெல்லாம் செய்தி போடுகிறார்கள். வந்து விமர்சனத்தில் வந்து ஒத்துக்கிறோம். இந்த தேர்தலில் இருக்கக்கூடிய இந்த செல்வாக்கு எந்த அளவுக்கு ttv தினகரனுக்கு நீடிக்கும் அப்படின்னா உசிலம்பட்டி மகேந்திரன் போனதுலேருந்தே தெரிஞ்சு போச்சு. அப்புறம் வாத்து ஆனந்த் திமுகவுக்கு போனார். இப்படி பல்வேறு நிலைப்பாடுகளில் ttv தினகரன் இருந்தாலும் கூட கட்சியை இப்போ வந்து நம்ம புது விதமாக புது ரத்தங்களோட பாய்ச்சி கட்சியை இன்னும் கொஞ்சம் வேகப்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொன்னாலும் கூட அது எடப்பாடி பழனிசாமியோட வெறுப்பு ஓட்டு தென் மாவட்டங்களில் கிடைக்குமே ஒழிய அது கொங்கு பகுதியிலேயோ வேற சென்னை பகுதியிலேயோ பெரிய அளவுக்கு கிடைக்குமானா சந்தேகம்தான். ஓட்டு வங்கிகளை மட்டும்தான் இவர்கள் பிரிக்க முடியும். ஓ பன்னீர்செல்வமாக இருக்கட்டும், ttv தினகரனாக இருக்கட்டும். அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி கீழே இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முழுமையான வெற்றி பெறுமானா அதுவும் சந்தேகம்தான். ஏன்னா இங்கே தென் மாவட்டம் முழுக்க எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கிறது. இவர் எடப்பாடி பழனிசாமி கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மாட்டுவாரு மாட்டுவாரு மாட்டுவார் என்பதில் சந்தேகம் இல்லை. அதாவது சட்டத்தின் பார்வையிலிருந்து தப்பிவிடாமல் இரவின் பார்வையிலிருந்து ஒருபோதும் தப்ப முடியாது. அரசன் அன்றே கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் என்று சொல்வார்கள். யாரா ஒரு ஜெயச்சந்திர ஜெயச்சந்திரனோ இன்னொரு அன்போ யாரா ஒரு நீதியரசர்கள் வந்து கொடநாடு கேஸில் ஒரு உறுதிப்பட ஒரு தீர்ப்பை கொடுப்பதற்கான விசாரணையை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி வீழ்ந்து போகக்கூடாது, அது எழுந்து நிற்க வேண்டிய கட்சி. அதற்கு எடப்பாடி பழனிசாமி இடையூறாக இருக்கிறார் என்பதற்கு சான்றாக தான் வந்து நான் கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட வழக்கில் காலில் புண்ணு இருக்கு வர முடியாது, கால் முடியலை வர முடியாது அப்படிங்கிற மாதிரியான எல்லா வகையிலும் தப்பிக்கிறதுக்கு உண்டான எல்லா வகையிலும் காலில் புண்ணு இருக்கு வர முடியாதுன்னா அவர் தப்பிக்கிறதுக்கு உண்டான வேலையை பார்க்குறார். இதுக்கும் அவருக்கும் கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்டவைகளுக்கும் இவருக்கும் ஏதோ தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத வெளிப்படையாக o panneerselvam ttv தினகரன்னா மக்கள் மன்றத்தில் சொல்றதுக்கு ஏன் தயங்குறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. o panneerselvam அவர்கள் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போகிறார். அவருக்கு மக்கள் மத்தியிலே ஓரளவு அனுதாபங்கள் இருக்கத்தான் செய்கிறது. இந்த அனுதாபங்களை அப்படியே ஓட்டு வங்கியாக மாத்துறதுக்கு உண்டான வழிவகைகளை எந்த வகையில் அவங்க செய்ய போறாங்க? உறுதியாக நிற்பாங்களா? ஏன்னா காசு பணம் துட்டு யாரையும் நம்ம விலைக்கு போறாங்கன்னு சொல்லல. பணம் என்பது தேவைப்படக்கூடிய என்று எதை ஒன்றுக்கும் ஒரு மதிப்பு இருக்கிறது, விலை இருக்கிறது என்று சொல்வார்கள். அதாவது வீம்புக்கு நான் வந்து ஒரே பக்கம் நிற்பேன், ஒரே பக்கம் நிற்பேன், நான் ஒரு சார்ந்த நிலையிலே நிற்பேன், எடப்பாடி பழனிசாமியை மொத்தமாக வீழ்த்துவேன் என்று எத்தனை பேர் சத்தியம் செய்து கொண்டு, மனதில் சத்தியம் செய்து கொண்டு, தேவர் படத்தில் சத்தியம் செய்து கொண்டு, அம்பேத்கர் படத்தில் சத்தியம் செய்து கொண்டு, வன்னியர் ப வன்னியர்களோ மற்ற எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்கள் சாமி மேலே சத்தியம் பண்ணி கொண்டு உறுதியாக நிற்பாங்களான்னா அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு சொல்லலை. o panneerselvam இந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு பணக்காரராக இருக்காரு, ஒரு லட்சம் கோடிக்கு மேலே சொத்து வச்சிருக்காரு. அவர் வந்து இந்த தேர்தலில் பணத்தை இறக்குனார்னா நிச்சயமாக அதற்குண்டான வழி பிறக்கும். இப்போ வந்து எப்படி தூத்துக்குடியில் வந்து கனிமொழி வந்து வந்து ஒரு ஒன்றிய செயலருக்கு ஐம்பது லட்சம், இருபத்தஞ்சு லட்சம், ஒரு இன்னோவா காரு அது மாதிரி கொடுத்தாங்களோ o panneerselvam அது போல் இப்போ விருதுநகர் மாவட்டம் இருக்குன்னா விருதுநகரில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு ஒன்றிய செயலருக்கும் ஒரு பத்து லட்ச ரூபா காரு காசு, ஒரு இன்னோவா காரு, அட ஒரு மாருதி ஆல்டோ அது மாதிரி ஏதாவது வாங்கி கொடுத்து இது பண்ணாங்கன்னா அவங்க சுறுசுறுப்பாக வேலை பார்ப்பாங்க. எந்த காசுமே இறக்காமல் சும்மா பெயரளவுக்கு சுற்றுப்பயணம் போயிட்டு, பெயரளவுக்கு நம்ம சுற்றுப்பயணத்தை நம்ம குறைச்சி மதிப்பிடலாம். ஆனாலும் கூட எல்லாருமே பண தேவைகளுக்காண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. யாரும் சும்மா எத்தனை நாள் ஓ பன்னீர்செல்வத்துக்கு கூட போவாங்க? எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய தவறு பண்றாரு. என்ன பண்றாரு? மாவட்ட செயலர்களே அல்லது வந்து எம்பி தேர்தலாக நிற்கிறவங்க, எம்பியா நீ வேட்பாளரா இருபத்தஞ்சு கோடி பணம் கொடு, பெரிய அளவுக்கு நெருக்கடி கொடுத்து இந்த தேர்தல் நமக்கு தேவையில்லை, திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று விட்டு போகட்டும், நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்துக்கலாம், அதுக்குள்ளார இவர் கட்சியில் இருக்கணும், பொதுச் செயலராக இருக்கணும், ஜெயிலுக்கு போகாமல் இருக்கணும். அதுதான் இங்கே விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துருங்கிறாங்க. அதுக்கான வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ப சிதம்பரத்தோட மகன் கார்த்திக் சிதம்பரம் தொலைக்காட்சிகளுக்கெல்லாம் பேட்டி கொடுக்கும்போது மோடியை வந்து வீழ்த்த முடியாது, அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை அப்படின்ட்டாரு. அதுக்கான காரணம் என்னன்னா சோனியாவோட குடும்பத்தை ஒட்டுமொத்தமாக ப சிதம்பரம் காட்டி கொடுத்து விட்டார். இதை எம் என் நடராஜன் அவர்களே, சசிகலாவோட கணவர் எம் என் நடராஜன் அவர்களே பேட்டியும் கொடுத்துருக்காரு ஊடகங்களுக்கு முன்னாடி. அவர் உயிரோடு இருந்த காலகட்டத்தில் அவர் நல்லா ஓரளவு சுகமாக அறுவை அறுவை சிகிச்சையெல்லாம் பண்ணிட்டு வெளியில் வரும்பொழுது அதன் பிறகு ஒரு வாரத்தில் பேட்டி கொடுத்துருக்காரு. என்ன பேட்டி கொடுத்துருக்காரு? அதாவது கார்த்தி சிதம்பரம், ப சிதம்பரம் வந்து சோனியாவோட குடும்பத்தை காட்டி கொடுத்துட்டாரு. அம்மையார் சசிகலா அவருடைய குடும்பம் இந்த அளவுக்கு எல்லா சப்தி இந்த அளவுக்கு ரைடெல்லாம் போனதுக்கான காரணம் அவங்க தாங்கிறத தாண்டி சோனியாவோட குடும்பத்தை காட்டி கொடுத்து விட்டு தான் ஜெயிலிருந்து தப்பிச்சுட்டார். இப்போ எப்படி தலைமைச் செயலகத்தில் போய் ரைடு விட்டு மணல் மாஃபியாக்களை பிடிச்சி ஒரு நூறு கோடி ரூபா பணம்னா அதில் வந்து நாற்பது கோடி ரூபா பாஜக எடுத்துக்கிறது, அறுபது கோடி ரூபா உனக்கு, அந்த மாதிரி டீல் பேசி முடிச்சிட்டாங்களோ அதே போல் ப சிதம்பரத்தோட சொத்து மதிப்பு ஒரு ஆயிரம் கோடின்னு வைங்களேன், ஒரு நானூறு கோடி பாஜக எடுத்துக்கிடுச்சு, அறுநூறு கோடி கொடுத்துருச்சு, ரிலீஃப் பண்ணி விட்டாங்க வழக்குல இருந்து. அப்போ சோனியாவோட குடும்பத்தையும் காட்டி கொடுத்துட்டாரு. அப்போ ப சிதம்பரம் முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக இருக்காவிட்டாலும் சோனியாவுக்கு ஆதரவாகவோ காங்கிரஸ் கட்சி பாரத பிரதமர் என்று யாராவது வரணும்னு ஆசைப்பட்டோ இவர் வேலை செய்ய மாட்டார். ஏன்னா அங்கே எழுதி எல்லாமே கொடுத்துட்டாங்க. அப்படி ஏதாவது ஒரு வகையில் வேலை செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா கண்டிப்பாக காங்க பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் வந்து களத்தில் இறங்கும். அப்படிங்கிறதுனால மோடியை வந்து வீழ்த்துவது அவ்வளவு எளிதில் முடியாத காரியம் என்று கார்த்திக் சிதம்பரமே சொல்லிட்டார். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? அங்கே காங்கிரஸ் கட்சி மத்தியில் ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி இந்த ஜனவரிக்குள்ள பிப்ரவரிக்குள்ள எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ், அம்மையார் sasikala எல்லோரும் இணையாவிட்டால் தேர்தலுக்கு பின்னாடி என்ன பண்ணுவாங்க? எடப்பாடி பழனிசாமியை தூக்கி ஜெயிலில் வச்சிருவாங்க. அது நடக்கிறது உறுதி. அப்படி வந்து இணையாவிட்டால் அந்த சூழ்நிலை வரும். அப்படி வருகிற பொழுது யார் அந்த கட்சியில் வந்து இலக்கா வருவாங்கன்னா, வேலுமணிக்கு மிக ஆதரவாக இருக்கக்கூடியவங்க வந்து பாஜகவுக்கு மிக ஆதரவாக இருக்கக்கூடியது ஓ பன்னீர்செல்வமாக இருந்தாலும் ஒரு பக்கம் கையை விட்டு காசு செலவு பண்ணுற இடத்துல யார் இருக்காருன்னா வேலுமணி தான் இருக்காங்க. அப்போ வேலுமணி கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சு ஓ பன்னீர்செல்வத்தெல்லாம் பேசி அம்மையார் சசிகலாவோட ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா o panneerselvam எந்த காலத்துலையும் கையை விட்டு இறக்கி ஒரு நூறு கோடி ஐம்பது கோடின்னு செலவு பண்ணவே மாட்டார், அது சாத்தியமே இல்லை. அம்மையார் sasikala தரப்பும் அந்த அளவுக்கு செயல்பட வேண்டும் என்று நினைத்தாலும் அவருடைய சொத்துக்கள் எல்லாம் முடக்கப்பட்டு விட்டது என்று சொல்லப்படுகிறது. இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி சற்று சிந்தித்து நம்ம வந்து எந்த சூழ்நிலையிலாவது பாஜகவோட நம்ம இணங்கி போயிடலான்னு போயிட்டா நல்லது. இங்கே முஸ்லீம் கிறிஸ்தவ ஓட்டுகள்லாம் அவ்வளவு சாதாரணமாக கிடைத்து விடுவது என்பது எளிதில்லை. அப்படி ஒருவேளை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தேர்தலை சந்திக்கிற போது ஒரு சில பேர் வெற்றி பெறுகிறார் என்று சொன்னால் அந்தந்த மாவட்ட செயலாளர் ஒரு ப ஒரு பத்து பதினஞ்சு மாவட்ட செயலாளர்கள் வந்து போட்டியிட்டாங்கன்னா அந்த மாவட்ட செயலாளர்களோட தனிப்பட்ட செல்வாக்கு மூலியமாக கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுகள் ரெண்டு மூணு சதவீதம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்காக வேண்டி கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த எஸ்டிபிஐ கட்சிக்கெல்லாம் ரெண்டு சதவீத ஓட்டு கூட கிடையாது. அவங்கெல்லாம் கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாயோ ஐம்பது அறுபத்தஞ்சு கோடி ரூபாயோ வந்து எஸ்டிபிஐ கட்சிக்காரவங்க எடப்பாடி பழனிசாமி கிட்ட பணம் வாங்கிட்டதா சொல்கிறாங்க. பரவாயில்ல, வரக்கூடிய செய்தி நமக்கு ஒரு பத்திரிகையாளராக சொல்கிறோம். அவர் எந்த ஒரு கிறிஸ்தவ அமைப்புக்கும் முஸ்லீம் அமைப்புக்கும் பணம் கொடுக்காம யாரும் வரமாட்டாங்க. ஒரு நூறு பேரை கூட்டிகிட்டு போனோம்னா பணம் கொடுக்காம யார் வருவா? ஆயிரம் பேர்த்த திரட்டுங்க, எந்த விதமான எதிர்பார்ப்பும் எந்த விதமான பலனுமின்றி வரக்கூடிய திருச்சியிலேருந்து வாங்கன்னு சொல்லி யாராவது கூப்பிட்டா போய் இப்போ வெங்கங்குடிங்கிற ஊரில் ஒரு ஐம்பது பேர் வாங்கினா யார் வருவா? சொந்த போல போட்டுட்டு யார் வருவா? அப்போ எஸ்டிபிஐ கட்சியிலேருந்து குறிப்பிட்ட அளவுக்கு பணம் வாங்கிட்டாங்க, கிறிஸ்தவ அமைப்புகள்லையும் பணம் வாங்கிட்டு தான் அந்த வேலையை செய்கிறாங்க, மாநாடு போடுறாங்க.
அதுலேயும் எடப்பாடி பழனிசாமி நான் தவழ்ந்து தவழ்ந்து பதவியை வாங்கிட்டேன், நான் முதலமைச்சர் பதவி வருவேன் நான் நினச்சி கூட பார்க்கலன்னு ஒப்பிட்டுக்கிட்டார், ஒப்புக்கொண்டார். ஆக எடப்பாடி பழனிசாமி அம்மையார் sasikala அவருடைய காலில் சாசாங்கமாக விழுந்து பதவி வாங்கினாருங்கிறதுக்கு அது ஒன்று சாட்சி. ஏற்கனவே வீடியோ இருக்குது. அந்த வீடியோ மட்டும் இல்லைன்னா என்ன நிலைமைக்கு ஆறாயிருக்கும்னு நம்ம நினச்சி பார்க்கணும். அதே நேரத்தில் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கும் பட்சத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்றாக அதிமுக பாஜகவோட கூட்டணி வந்தாலும் அந்த இடத்துல அம்மையார் sasikala அவர்களும் இந்த கட்சியில் முக்கிய அங்கமாக வகித்தால் மட்டுமே கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு கிடைக்கும். ஏன்னா அம்மையார் sasikala அவர்களும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் இந்த கிறிஸ்தவ முஸ்லீம் சமுதாயத்திற்கு பெரிய அளவுக்கு உதவிகள் செய்திருக்கிறார்கள். அப்போ ஒன்றுபட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக வறுமையானால் நிச்சயமாக ஓ பன்னீர்செல்வத்துக்கும் அரசியல் வாழ்வு உண்டு. இல்லை, அதற்கான வாய்ப்பு இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ள ஓபிஎஸ் இணைய முடியலன்னா அதுக்கப்புறம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள o panneerselvam இணைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏனென்று சொன்னால் எப்படி பார்த்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஓட்டு வங்கி என்பது கட்டாயமாக ஒரு பதினெட்டுலேருந்து இருபது சதவீத ஓட்டு குறையாமல் இருக்குது. இன்னைக்கு நிறைய கிராமங்களில் நம்ம போய் கேட்க போகிறோம், அவங்க அடிச்சுக்கிட்டா அவங்க திறமைப்பா, ராஜதந்திரம், விவேகம், பணம் கொடுக்கறது வாங்குறது, பொதுக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர், திறமை இருக்கிறவனுக்கு தானே பரிசு. இவர் ஒரு முந்நூறு செயற்குழு உறுப்பினரை ஒரு இரநூறு செயற்குழு உறுப்பினரை எழுத்திருக்கணும், ஒரு பத்து மாவட்ட செயலாளர் எழுத்திருக்கணும் இல்லை? அப்போ என்ன ஒரு அரசியல்வாதி அனுதாபத்தின் மூலியமாக ஒரு அரசியல்வாதி வந்து முக்கிய பதவிக்கு வந்துட முடியுமானா எப்படி வந்துட முடியும்? பணம் செலவு பண்ணணும்ல. நாலு ஒரு பத்து மாவட்ட செயலாளர், பத்து செயற்குழு உறுப்பினர், பொதுக்குழு உறுப்பினர்னு தயார் பண்ணியிருக்கணும்ல. எதுவுமே செய்யாமல் இன்றைக்கி அனுதாபத்தின் அடிப்படையில் இவர் வந்து பதவிக்கு வந்துட முடியுமானா அதற்கான வாய்ப்புகள் இல்லை. சட்டத்தின் அடிப்படையிலையும் o panneerselvam வந்து பதவியை பிடிக்க முடியுமான வாய்ப்பு இல்லை. இந்த தேர்தலுக்குள்ள பாஜகவினுடைய அழுத்தத்திலேயோ வேற ஏதாவது சூழ்நிலை காரணமாக தம்பிதுரை, செங்கோட்டையன், வேலுமணி இவர்களெல்லாம் ஒன்றிணைந்து செய்யாவிட்டால் இந்த ஒன்றிணைப்பு என்பது சாத்தியம் இல்லை. அதே நேரத்தில் வேலுமணியே ஓ பன்னீர்செல்வத்துக்கு எதிராக ஒரு இடத்துல வந்து ஓபிஎஸ் பி டீம், திமுகவோட பி டீம் அப்படிங்கிறது மாதிரி சொல்றாரு. அந்த வகையில் பார்க்கும்போது ஓபி ஓபிஎஸ்க்கு எதிராக தான் வேலுமணி இருக்காரோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு இருக்குது. அப்படி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி நிச்சயமாக கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட வழக்கு, டெண்டர் வந்து நாலாயிரத்தி எட்நூறு கோடி ரூபா டெண்டர், நெடுஞ்சாலை நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்துறை, மின்சாரத்துறை சம்பந்தப்பட்ட ஊழல் முறைகேடுகளில் எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை சிறை செல்லக்கூடிய நிலைமை வந்துச்சுன்னா அந்த பொறுப்பு வந்து வேலுமணி கிட்ட கொடுத்து வேலுமணி அதுக்கப்புறம் ஓபிஎஸ்ஸை பார்க்காம அம்மார் sasikala அவர்களை கூப்பிடும்போது அதுக்கப்புறம் ஓபிஎஸும் ஒரு ஒரு பொறுப்புக்கு வரலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ளே இணையாவிட்டால் அது வந்து ஓபிஎஸ்க்கு ரொம்ப மைனஸாக இருக்கும், அம்மையார் sasikala அவர்களுக்கும் ரொம்ப மைனஸாக இருக்கும். இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ளே இணைந்து விடுவார்கள் என்ற ஒரு ஐயப்பாடு, நான் ஒரு சந்தேகம் நமக்கு இருக்குது. அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. அதே நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் மிகவும் வேதனையில் இருக்காங்க. எல்லோரும் ஒன்றுபட்டு அரசியலை சந்திச்சா நல்லா இருக்குமே. திராவிட முன்னேற்ற கழகம் உதயநிதி, அடுத்த இன்பநிதி பாசரன் இப்படிலாம் வந்துட்டு இருக்காங்களே அப்படின்னு ரொம்ப வேதனையில் இருக்காங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுடைய வேதனையை போக்குகிற அளவுக்கு, அவர்கள் மனம் குளிரும்படி அளவுக்கு இந்த பெருந்தலைவர்கள் எல்லாம் செய்தார்கள் என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கிறது. ஒருங்கிணைந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இது செயல்பட வேண்டும். ஒருத்தருக்கு ஒருத்தர் போதும் என்ற மனமே பொன் செய்யும் இருந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு நாலரை வருஷம் ஆட்சி பண்ணிட்டாரு. ஏன்னா வந்து ஒரு எடப்பாடிங்கிற ஒரு வட்டத்துக்குள்ளே இருந்தவரை முதலமைச்சர் பதவின்னு அழகு கொடுத்தது அம்மையார் sasikala அவர்கள். அதே போல் ஓ பன்னீர்செல்வத்தையும் ஒரு மூன்று முறைக்கு மேலே முதல்வராக்கிட்டாரு. ஒரு பெரிய குளங்கிற பகுதியில் இருந்துக்கிட்டு அந்த சோத்துப்பாறை டேம்லேருந்து தண்ணி வந்து அந்த எம்எல்ஏ சரவணகுமார் மீன் பண்ணைக்கு கொண்டு போகிறத கூட தடுக்க முடியாத நிலைமையில் இருக்கிற எடப்பாடி பழனிசாமி இது ஓ பன்னீர்செல்வத்தை வந்து மூன்று முறை முதல்வராக்கி இருக்கிறாங்க அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு பெரிய விஷயம். அப்போ இவர்களெல்லாம் உணர்ந்து கொண்டு எல்லோரும் ஒன்றாக இணையணும். போகும்போது எதையும் கொண்டு போக போகிறதில்ல. செத்தார்க்கு நாம் உழுதும் நாம் செத்தார் பிறழர்வார், இதுதான் வழக்கை. ஆட்டுவித்தால் ஆடாதவர் எவரும் உண்டோ என்பது போல பாஜக ஆட்டுவிப்பது போல நீங்கள் நினைக்காமல் உங்களுடைய சுய முடிவோடு நீங்கள் முடிவு செய்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக உருவெடுக்க வேண்டும் என்பதைத்தான் நாம் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் மனம் குளிரும்படி இந்த பெருந்தலைவர்கள் எல்லாம் செய்வார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.